அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதிட நிலையம் பிரசன்ன ஜோடர் குமரராஜ் பேசுறேன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ராகு கேதுக்கள் வந்து பயிற்சி ஆகுறாங்க பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. விருச்சிக ராசிக்கு வந்து என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீனத்தில் இருக்கிற ராகு வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு வர்றாரு. அதே மாதிரி கன்னியில் இருக்கிற கேது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு போறாரு. அதாவது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் ஸ்தானத்துல ராகு, பத்தாம் ஸ்தானத்துல கேது வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போறாங்க. ஒன்றரை வருட காலகட்டங்கள் அங்கதான் இருப்பாங்க. அதாவது ராகு எப்பவுமே ராகு கேதுக்கள் ஒரு பக்கம் நன்மை செய்துட்டு இருந்தால் ஒரு பக்கம் தீமைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நன்மைகளும் தீமைகளும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்காரங்க அனுபவிப்பாங்க. இப்போ நாலுல இருக்கிற ராகு பத்துல இருக்கிற கேதுனால வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் தொழில்ல ஒரு இடமாற்றம், வேலையில ஒரு இடமாற்றம் கிடைக்கிறது, பயணங்கள் அதிகரிக்கிறது, இடமாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வர்றது, வேலையிலையோ தொழிலையோ இடமாற்றங்கள் சந்திக்கிறது, இருப்பிடம் மாற்றுறது, அதே மாதிரி வீடு வாகனங்கள் இடங்கள் சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் வர்றது, இல்லை அதுக்கு தேவைக்கான கடன்களை வாங்கி அதை வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஒரு புதிய வீடு கட்டுறதோ புதிய வாகனம் வாங்குறதோ இந்த மாதிரி ஒரு கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். மருத்துவ செலவினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், மருத்துவ செலவினங்களும் இருந்துட்டு இருக்கும். தாயாரினுடைய உடல்நிலையும் தந்தையோட உடல்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லாமல் போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி புதிய கூட்டாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா வருவாங்க தொழிலுக்காக, அதனால சங்கட்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். புதிய நட்புகள்னாலையும் வந்து பார்த்தீங்கன்னா சங்கட்டங்கள் வரும். உறவு சம்பந்தப்பட்டவங்க நம்ம உறவுக்காரங்களாலையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி பயணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும், வெளிநாட்டு பயணங்கள் இருக்கும். கல்வியில ஒரு உயர்வு இருக்கு. இப்போ ராகு வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டா நட்சத்திரத்துல தான் வர்றாரு, போர்ட்டா நட்சத்திரத்துல தான் உள்ள வர்றாரு. ஒரு ஆறு மாத காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டா நட்சத்திரத்துல தான் இருப்பார். அப்போ விரு விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த போர்ட்டாதி வந்து குருவனுடைய நட்சத்திரம். அது வந்து பார்த்தீங்கன்னா வருமான காரகரும் அவரு தான், பூர்வபுண்ணிய ஸ்தான அதிபதியுமே குரு தான். இப்போ அந்த நட்சத்திரத்தில் ராகு வர்றப்ப நல்ல மேன்மையான பலன்களை கிடைக்கும். அதாவது அதிக அளவு வருமானங்கள் வரும். அதே மாதிரி பதவி உயர்வுகள் கிடைக்கும், வேலையில ஒரு உயர்வு கிடைக்கும், சம்பளங்கள் வருமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். இடமாற்றத்தினால நமக்கு நன்மைகள் கிடைக்கும், பதவி உயர்வு, பொறுப்புகள் கூடுதல் வரும். இதெல்லாம் அந்த ராகுனுடைய அந்த குரு நட்சத்திரத்தில் இருக்கிறப்ப நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். குழந்தைகளுக்காக செய்யக்கூடிய காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சுபகாரியம் இருந்தாலும் சரியாக செய்திடலாம். புதிய அதாவது குழந்தை பிறக்கிறவங்களுக்கு அந்த புதிய புத்திரபாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். கல்வியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேன்மை இருக்கும். ஒரு வெளிநாட்டு பயணங்கள் அதிகரிக்கும். தொழிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலில் வருமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நம்ம தேவைகள் பூர்த்தி ஆகும். கடன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட இடத்துல கடன்கள் கிடைக்கும். தொழிலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கடன்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வளர்ச்சிக்காக, அது வந்து வளர்ச்சிக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த குரு நட்சத்திரத்தில் ராகு இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பார். அதுக்கப்புறம் தன்னுடைய நட்சத்திரத்துக்கு வருவார், ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாத காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு நட்சத்திரத்தில் இருப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். கடன்களால் சங்கட்டங்கள் வரும். நண்பர்களால சங்கட்டங்கள், கூட்டாளிகளால சங்கட்டங்கள் வர்றது, இதெல்லாம் தான் ராகு தன்னுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வரும். தாயாரினோட உடல்நிலை சரியில்லாமல் போகும். மருத்துவ செலவினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். தொழிலையோ வேலையிலையோ வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். அதே மாதிரி வருமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் எந்த அளவுக்கு வந்தாலும் செலவினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருந்துகிட்டே இருக்கும். கடன் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்கும். தேவையில்லாத வம்பு வழக்கு சண்டைகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தோன்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அந்த எட்டு மாத காலகட்டங்கள். அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து ராகு பகவான் வந்து வருவார். ராகு பகவான் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பார். அதுல ஒரு நாலு மாத காலகட்டங்கள் இருப்பார். இந்த நாலு மாத காலகட்டமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சோதனையான காலகட்டமாக தான் இருக்கு. ஏன்னா வம்பு வழக்குகள், சண்டை, தேவையில்லாத வழக்கு வர்றது, தேவையில்லாத க கலகங்கள், பணத்தினால பிரச்சனை, கடன்னால பிரச்சனை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு செவ்வாயினுடைய நட்சத்திரத்தை வர்றப்ப இருக்கு. தாயார் தந்தையாரினோட உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, அதே மாதிரி வருமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறையிறது, நம்ம வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனைன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல அது அதிக அளவுல வரக்கூடியதா இருக்கும். அந்த அப்போ வந்து மிகுந்த எச்சரிக்கையா இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல ராகு வர்றப்ப நாலு மாத காலகட்டங்கள் மட்டுமே. குருவினுடைய நட்சத்திரத்துல ஆறு மாதம், ஒரு பதினாலு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராகுனால வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு நன்மைகள் இருக்கு. அந்த செவ்வாய் நட்சத்திரத்துக்கு வர்றப்ப தான் மிகுந்த போராட்டங்கள் இருக்கு. அதே மாதிரி தன் ராகு தன்னுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ராகு, ஏன்னா செவ்வாய் விருச்சகம்ங்கிறது அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். ராகுக்கு வந்து பகை தான். இந்த ஆறாம் வீட்டையும் அவர் இயக்குவார். இந்த ஆறாம் வீடுங்கிறது செவ்வாயினுடைய வீடு தான். ராசி அதிபதியுமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். தேவையில்லாத கோபத்தினாலேயோ சங்கட்டங்கள்னாலேயோ நல்ல நட்புகளை இழக்கிறதோ, தொழிலை இழக்கிறது, வேலை இழக்கிறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்தில் வர்றப்ப இதெல்லாம் தேவையில்லாத ஒரு சங்கட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, கோபதாபங்கள் எப்பவுமே நிறைஞ்சு இருக்கக்கூடியவங்க. இந்த ராகு தன்னுடைய நட்சத்திரத்துக்கு வர்றப்பவும் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வர்றப்பவும் இதனால சோதனைகள் இது இதனால வந்து பார்த்தீங்கன்னா பல நன்மைகளை அவங்க இழக்க வேண்டியது. அதனால நிதானம் தேவை. அதனால விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கேது வந்து பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரத்துல வர்றாரு. உத்தர நட்சத்திரத்துல உள்ள வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாத காலகட்டங்கள் இருப்பார். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்துல ஒரு பிரச்சனை வர்றது, தந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாம போறது, உடல் ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கே உடல் நிலை சரியில்லாம போறது, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, அதே மாதிரி வருமானத்திலே ஒரு தொய்வு, பதவி அந்த மாதிரி பொறுப்புகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வர்றது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அதே மாதிரி பூர நட்சத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேது வருவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருமணமாக அவங்களுக்குள்ள திருமணம் நடைபெறது, ஒரு செலவினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுபகாரிய செலவினங்கள் அதிகரிக்கிறது, சுப செலவுகள் அதிகரிக்கிறது, வீடு, வாகனங்கள், இடங்கள் சம்பந்தப்பட்ட அந்த செலவினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறது, இருப்பிடம் சார்ந்த செலவினங்கள் அதிகம் பண்றது, பயணங்கள் அதிக அளவுல பயணங்கள் இருக்கிறது, வெளிநாட்டு பயணங்கள் சந்திக்கிறது, அதுல செலவினங்கள் ஆகிறது, இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட செலவினங்கள் வந்து அதுல வந்துட்டே தான் இருக்கு. நம்ம தேவைகளுக்காக அது செலவினங்கள் பண்றது அந்த பூர நட்சத்திரத்துல கேது இருக்கிற எட்டு மாத காலகட்டங்கள் வந்து செலவுகளை அதிகரிக்கும். அதே மாதிரி தொழிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொய்வு தொய்வு இருந்துகிட்டே தான் இருக்கும். சுயதொழில் பண்றவங்களுக்குலாம் கொஞ்சம் சோதனையான காலகட்டமா இருந்துகிட்டே தான் இருக்கும். கடன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். அதே மாதிரி இடமாற்றமும் வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றமும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் கூட சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நட்சத்திரத்துக்கு வருவார். மகம் நட்சத்திரத்துக்கு வந்து வருவார். இந்த மக நட்சத்திரத்துல வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக சு சுற்றுலா ஸ்தலங்கள் செல்றது, புண்ணிய புனித பயணங்கள் மேற்கொள்றது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அதே மாதிரி தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடமாற்றத்தை சந்திக்கிறது. இப்போ தொழிலில் வந்து பார்த்து சிலருக்கெல்லாம் தொழில் அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட இருக்கலாம். வேலையில வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றமாக இடமாற்றங்கள் வர்றது, கல்வியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொய்வு ஏற்படுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேது வந்து பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்துல வர்றப்ப அந்த சங்கட்டங்கள்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் கேதுனால் எப்போதும் பத்தாம் ஸ்தானத்துல கேது வந்துட்டாருனாவே வந்து பார்த்தீங்கன்னா வேலை தொழில் எல்லாமே ஒரு மந்த நிலைமை வந்து ஏற்படுத்தி விட்டுருவார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ராகு ஒரு பக்கம் வளர்ச்சி கொடுத்துட்டு இருந்தாலும் கேது வந்து ஒரு பக்கம் ஸ்லோவாக தான் இயங்குவார். பத்தாம் ஸ்தானத்தில் இருக்கிற கேது ஒரு தன்மையாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வருமானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவுல வந்தாலுமே செலவினங்களும் சரியா ஈக்குவலாக போயிட்டு இருக்கிற அளவுக்கு கேது பகவானுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த மருத்துவ செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. எப்பவுமே கேது சூரிய நட்சத்திரம் இருக்கிறப்ப மருத்துவ செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். தந்தையாரினுடைய உடல்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லாமல் போகும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் பத்து மாத காலகட்டங்கள் நன்மைகள் நிறைய இருக்குது. அதனால மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சந்திப்பாங்க. இருந்தாலும் சோதனைகள் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்குது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடுகள்னு பார்த்தா திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம் அந்த மாதிரி சர்வ ஸ்தலங்கள் சென்று வழிபட்டு வர்றது. அதே மாதிரி திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் சென்று வழிபாடு செய்துட்டு வர்றது. அதே மாதிரி பழமையான ஒரு சிவன் கோயில்கள் சென்று வழிபட்டு வர்றது. பெருமாள் ஆலயங்கள் ஸ்ரீ ரங்கநாதர் சென்று தேச வருது. திருவனந்தபுரம் வந்து பார்த்தீங்கன்னா அனந்த பத்மநாபன் அந்த அயன அயன சயன நிலையில் இருக்கக்கூடிய அந்த ரங்கநாதரை வந்து பார்த்துட்டு வர்றது, வழிபட்டு வந்து வர்றது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்துட்டு வர்றப்ப சர்வ வழிபாடுகளையும் வந்து செய்துட்டு வரணும். அதே மாதிரி அம்மன் வழிபாடுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா ராகு நேரங்களில் சென்று நெய் தீபங்களை ஏற்றி அம்மன் கோயிலில் வழிபட்டு வரலாம். காளி அம்மன் கோயில் அந்த மாதிரி ஒரு உக்கிரமான தெய்வங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு செய்துட்டு வரலாம். அன்னதானங்கள் வந்து நிறைய செய்துட்டு வரலாம். புளி சாதம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி மீல்ஸாக செய்து புளிப்பு சாதமாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வரலாம். இதெல்லாம் ராகுகேதனுடைய ஒரு சாந்தி அடைகிற மாதிரி இருக்கும். அதாவது நாலு பத்து ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதி நன்மையும் பாதி தீமையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி பொறுத்து இருக்கு. பதவியை கொடுத்தாலும் பதவியில் ஒரு பிரச்சனை கொடுப்பார். எது தொழிலை கொடுத்தாலும் தொழிலில் ஒரு பிரச்சனை இருக்கும். வேலை கொடுத்தாலும் வேலையில் ஒரு பிரச்சனை இருக்கும். இப்படிதான் அந்த வருமானத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா செலவினங்கள் இருக்கு. அப்போ எல்லாமே கிடைச்சும் கூட நம்ம வந்து அதை பயன்படுத்துறதுக்கு போராட வேண்டியதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான். இந்த பதிவு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.